யாழ்ப்பாணம் மீசாலை சாவகச்சேரி ஐயா கடையடியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த வல்லிபுரம் செல்லத்துரை அவர்கள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வல்லிபுரம் முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கந்தையா அம்மாக்குட்டி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சிவபாக்கியம் அவர்களின் அன்பு கணவனும், செல்வம், புஷ்பம், உமா, கண்ணன், திருமால், சுந்தரி பெரியாம்பி, அப்பன், காலம் சென்ற பாஸ்கரன் ஆகியோரின் அன்பு தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.